Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் டிப்ஸ் வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோங்க. அதாவது புளிச்ச மாவெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு 4-5 டிப்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வீட்டில் செடியெல்லாம் வச்சுருக்கோம். நம்ம நிறைய வந்து உரமெல்லாம் போட்டால் கூட ஒரு சில வீட்டில் பூ நல்லா வரதில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லைங்களா? அதுக்கு இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ மாவு கொஞ்சமாக புளிச்சமாக ஒரு கரண்டி இல்லாட்டி 2 கரண்டி எடுத்துட்டு அரை பக்கெட் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இதில் மட்டும் இல்லை, நம்ம மாவு பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, அதில் கூட மாவு தீர்ந்ததுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் இங்கே தண்ணி சேர்த்து கூட இந்த டிப்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெயில் டைம் அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி எல்லாத்து வீட்லேயுமே செடியெல்லாம் கொஞ்சம் வாடின மாதிரி தாங்க இருக்குது. அதனால் காலையில் சாயந்தரம் 2 நேரமே நம்ம தண்ணி ஊற்றுறது ரொம்பவுமே நல்லது தான். இப்போ செடிக்கு வந்து எவ்வளோ தான் நம்ம தண்ணி ஊற்றினாலும் அவ்வளோவா பூ வராது இல்லைங்களா? இங்கே பாருங்கள், ஒரே ஒரு வாதில் ஒரு 7-8 மொட்டு வந்திருக்கு. அதுக்கு இந்த மாதிரி புளிச்ச மாவு தண்ணி, அதே மாதிரி தயிர் புளிச்சிருந்தா கூட அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நீங்கள் செடிக்கு ஊற்றும் போது பூ சூப்பராக பூத்து வருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எடை இல்லாதனால நான் தொட்டியில் வச்சுருக்கேன். இது இல்லாமல் நீங்கள் கீழே வைக்கும்போது இதே மாதிரி மாவு தண்ணி தயிர் தண்ணியெல்லாம் ஊற்றும் போது இன்னுமே சூப்பராக பூ வருங்க. தொட்டியில் வைக்கும்போது இது குட்டி செடியை நான் மல்லிகைப்பூ செடி வச்சுருந்தேன். இதுலேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா டெய்லி 10-20 பூ பக்கம் பூத்து வருது. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, மாவு பாத்திரத்தில் மாவு ஃபுல்லாக காலியானா கூட அந்த பாத்திரம் ஃபுல்லாக சைட்லாம் மாவு ஒட்டிகிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி நல்லா கலந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி தயிர் மீதமானா கூட, அதாவது தயிர் இல்லை அப்படின்னா கூட அந்த பாத்திரத்தில் ஒட்டிகிட்டு இருக்கு இல்லைங்களா, சேம் அதே மாதிரி தான் தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி சேர்க்கும்போது பூ நல்லா பூத்து வருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ரிசல்ட் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த டிப் நிறைய பேருக்கு மோஸ்ட்லி ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டிப் கூட ஆல்ரெடி நம்ம சேனல் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இருந்தாலும் இப்போ நிறைய பேர் வந்ததுனால மறுபடியும் ஒரு டைம் ஷேர் பண்ணுறேன். உப்பு தண்ணியாக இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக இந்த மாதிரி பக்கெட் மக்கு எல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உப்பு கரையாக இருக்குங்க. அதை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா? வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி புளிச்ச மாவு வச்சு லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. ரொம்ப உப்பு கரையாக இருந்துச்சு அப்படின்னா இந்த லைட்டாக பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் நீங்கள் வாஷ் பண்ணாமையே வச்சுருந்து வெறும் மாவு மட்டும் போட்டு லைட்டாக தேய்ச்சிங்க அப்படின்னா அவ்வளோவா போகாதுங்க. ஒரு 2-3 வாரத்துக்கு ஒரு டைமாவது நீங்கள் இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம தேய்க்க வேண்டியதில்லை. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ சிங்க்கு இந்த மாதிரி பைப்பெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப உப்பு தண்ணியாக இருக்கிற வீட்டில் இதையும் லைட்டாக கரப்படைஞ்ச மாதிரி இருக்குது இல்லைங்களா? இது 2 டேஸ்க்கு ஒன்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த புளிச்ச மாவு இருக்குது இல்லைங்களா, அது வந்து லைட்டாக இந்த மாதிரி தண்ணியில் கலந்து நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாங்க. இது ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு தேய்க்கணுங்கிறது கிடையாது. லைட்டாக ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னாவே நல்லா பளபளன்னு புதுசாக ஆன மாதிரி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பைப் ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிட்டு இல்லைங்களா, நெக்ஸ்ட் இந்த மாதிரி சிங்க்கும் நம்ம அதே மாதிரி க்ளீன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள்.
அந்த சிங்க் மட்டும்தாங்க க்ளீன் ஆகும். அந்த சைடில் இருக்கு இல்லைங்களா, உப்பு தண்ணியாக இருக்கிற வீட்டில் சைட்லேயும் அந்த ஒயிட் கலராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் பேக்கிங் சோடா, வினிகர் இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எங்கள் வீட்லேயே சைட்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா உப்பு தண்ணியாக இருக்கிறதுனால ரொம்ப அந்த ஒயிட் கலராக இருக்கிற மாதிரி இருக்குது. அது வேறு டிப்பில் நான் ட்ரை பண்ணி அந்த வீடியோ கூட உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ சிங்க் வந்து லைட்டாக இந்த மாதிரி அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா புளிச்ச மாவு மட்டும் வச்சு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி விட்டுறலாங்க. இல்லை ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா புளிச்ச மாவோடைய லைட்டாக பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா இருக்குது இல்லைங்களா, ரெண்டையும் நல்லா கலந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கலாங்க. இப்போ சிங்கில் வந்து பேட் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு தண்ணி போகிற இடம் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல கொஞ்சமாக பேக்கிங் சோடா, வினிகர் இல்லை அப்படின்னா எலுமிச்சம்பழ சாறு இந்த மூணையும் உள்ளே சேர்த்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணி நல்லா கொதிக்க காய வச்சு உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த பேட் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லாஸ்ட் டிப் வந்து மோஸ்ட்லி எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. என்ன அப்படின்னா டக்குனு குக்கர்லேயோ இல்லை பாத்திரத்துலையோ ஏதாவது சூடு பட்டுருச்சு அப்படின்னா நம்ம கையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா டக்குனு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி அந்த மாவு இருக்கு இல்லைங்களா, நல்லா ஜில்லுன்னு இருக்கிற மாவு எடுத்து எங்கே சூடு வச்சுட்டோமோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா டக்குனு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள்.